மே இருபத்து நான்கு கிறிஸ்தவர்களின் சகாய அன்னையின் திருவிழா. கிபி ஆயிரத்து எண்ணூற்று எட்டாம் ஆண்டு ஜூலை ஐந்தாம் நாள் திருத்தந்தை ஏழாம் பத்திநாதர் அரசன் நெப்போலியனால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். இத்தாலி நாட்டின் சவானா சிறையினில் அடைக்கப்பட்ட திருத்தந்தை ஏழாம் பத்திநாதர் புனித மரியன்னையிடம் தனது விடுதலைக்காக பரிந்துரைக்கும்படி ஜெபிக்க கிபி ஆயிரத்து எண்ணூற்று பதினான்காம் ஆண்டு மார்ச் பதினேழாம் நாள் விடுதலை செய்யப்பட்டார். மரியன்னையின் பரிந்து பேசுதலால் விடுதலை செய்யப்பட்ட திருத்தந்தை அன்னைக்கு நன்றி செலுத்தும் விதமாக சவானாவிலிருந்து ரோமை வரையிலுள்ள புனித மரியன்னையின் ஆலயங்களுக்குச் சென்று வணக்கம் செலுத்தினார். தான் சிறையில் அடைக்கப்பட்டபோது தான் அனுபவித்த வேதனைகளையும் திருச்சபை அடைந்த துயரங்களையும் புனித மரியன்னைக்கு ஒப்புக்கொடுத்த ஏழாம் பத்திநாதர் கிபி ஆயிரத்து எண்ணூற்று பதினான்காம் ஆண்டு செப்டம்பர் பதினெட்டாம் நாள் புனித வியாகுல அன்னையின் திருவிழாவினை உலகம் முழுவதும் கொண்டாட பணித்தார். துன்பத்தில் இருப்பவர்களுக்காக பரிந்து பேசி மக்களின் துன்பத்தினை நீக்குகிற புனித மரியன்னைக்கு நன்றி செலுத்துகிற விதமாக கிபி ஆயிரத்து எண்ணூற்று பதினைந்தாம் ஆண்டு செப்டம்பர் பதினைந்தாம் நாள் அன்னை மரியா கிறிஸ்தவர்களின் சகாய அன்னை என்று அறிவித்தார். கிபி முன்னூற்று நாற்பத்தைந்தாம் ஆண்டு புனித யோவான் கிறிசோஸ்தம் முதன் முதலில் புனித மரியன்னையினை கிறிஸ்தவர்களின் சகாய அன்னை என்று அறிவித்து அன்னைக்கு வணக்கம் செலுத்தினார். கிறிஸ்தவர்களின் சகாய அன்னையின் சம்மதமின்றி தான் எதனையும் செய்ததில்லை என்று கூறும் புனித தொன்போஸ்கோ அன்னையின் பக்தி முயற்சிகளை உலகமெங்கும் பரப்பினார். கிறிஸ்தவர்களின் சகாய அன்னையின் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் நமது வாழ்விலுள்ள துன்பங்களையும் தேவைகளையும் அன்னையிடம் அர்ப்பணித்து ஜெபிப்போம்.